Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பதினாறாவது test video. Already fifteen test videos நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. எம்ஹெச்சி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஃபுல் மார்க் டெஸ்ட் வீடியோ இருக்குது. அதுக்குரிய ஆன்சர் கீ வீடியோஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ இந்த டெஸ்ட் வீடியோஸ் நான் என்ன கொடுத்துருக்கேங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன், எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். தமிழ், மேக்ஸு, தென் ஜிகே, அப்புறம் இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். உணவு சம்மந்தமான கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கேன். ஓகே, நீங்கள் அந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சப்பாத்தி மற்றும் பூரியில் நெகிழ்வுத்தன்மை அளிக்கக்கூடிய பொருள் கிளையாட்டின். இந்த சாஃப்ட்னஸ் வருது இல்லையா, அதுக்கு காரணம் கிளையாட்டின். மேட்ச்சு, அதாவது எந்தெந்த பொருளில் என்னென்ன டாக்ஸின் இருக்குது. இதுக்குரிய விடை இ. சோயா மொச்சை. சோயா மொச்சையில் பார்த்தீங்கன்னா சப்போனின்கள். பயறுகளின் விதை உரை, விதை உரையில் டானின்கள். கேசரி பருப்பில் என்ன இருக்குன்னா லேத்ரோஜன்ஸ். பருப்பு வகைகளில் ஹீம் குளூட்டானின். இதுக்குரிய விடை இ. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? Nineteen fifty one to nineteen fifty six. விளைநில பரப்பளவில் இந்தியா உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? இரண்டாவது இடம். பின் வருவனவற்றுள் தங்க இழை பயிர் எது? சணல். ஸோ இது போல் கொஸ்டின்ஸ் எல்லாம் பிடிஎஃப் மெட்டீரியலாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். அரசு நெறிமுறை கோட்பாட்டினை பின்வரும் நாடுகளில் எது முதன் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது?
ஸ்பெயின். இந்திய அரசமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம்? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாள். கிட்டத்தட்ட அந்த த்ரீ இயர்ஸ் வந்துருச்சு. இந்த டேஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? Doctor B R Ambedkar. உச்சநீதிமன்றம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து இதனை குறிப்பிடுகிறது? ஷரத்து நூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கலாம், சரிங்களா? அது வந்து ஷரத்து எதில் இருக்குன்னா நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது. குத்புதீன் ஐபக்கால் முதலில் உருவாக்கப்பட்ட கட்டிடமானது டேஷ் ஆகும். குவாத்துல் இஸ்லாம் மசூதி. இந்த டென்த் லெவல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஹிஸ்ட்ரிலாம் பார்த்துக்கங்க, உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. போர்டியாக்ஸ் கலவை என்பது டேஷ் ஆகும். காப்பர் சல்ஃபேட் ப்ளஸ் சுண்ணாம்பு. ஒரு ஆடையின் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி நூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாக அதிகரித்தால் அதிகரிப்பு சதவீதம்? இதுக்குரிய விடை இருபது சதவீதம். இப்போ எவ்வளோ அதிகரிக்குது? ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது எவ்வளோ அதிகரிக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடுங்க, தெரியாதவங்க மட்டும் பார்த்துக்கோங்க. நானூற்றி இருபது ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி நூறு ஆக்சுவல் ரேட்டு தான் மேலே போட்டுக்கணும் எப்போவுமே. இந்த ரேட் எடுத்துக்கோங்க, அதிகரித்ததை விட்டுருங்க, நம்ம மைனஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் எவ்வளோன்னு. ஸோ ரெண்டாயிரத்தி நூறு தான் நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூறு அதுக்கு மேலே என்ன போட்டுக்கணும்னா எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, நானூற்றி இருபது இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க. ஜீரோ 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 போயிடும். ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு, தென் இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். ஸோ உங்களுக்கு இருபது சதவீதம், அவ்வளோதான் ஆன்சர்.
ஸோ நேற்று ஒரு சம் வந்து மேக்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் சில பேருக்கு கன்ஃபியூஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அது நேற்று என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன்னா, ரூபாய் அறுபத்தி ஏழு விலைக்கு ஒரு கிளி வாங்குறாங்கன்னு கொடுத்துருந்தேன். ஸோ எத்தனை பத்து ரூபாய், எத்தனை அஞ்சு ரூபாய், எத்தனை ஒரு ரூபா அப்படின்னு. ஆக்சுவலாக நாலு பத்து ரூபா கொடுத்துருப்பேன், அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்துருப்பேன், தென் ரெண்டு ஒரு ரூபா. இதான் இதுக்குரிய ஆன்சர். எல்லாருமே ஆன்சர் தப்பு மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னென்னா நீங்கள் வந்து என்ன கவனிச்சிருக்க மாட்டீங்க அப்படின்னா, நான் வந்து நடுவில் அந்த கொஸ்டினை மாற்றிருப்பேன். அதுக்கு முன்னாடி இருந்த கொஸ்டினில் ரெண்டு ரூபாய் காயின் கொடுத்துருப்பேன். ஆனால் அடுத்த கொஸ்டினில் நான் சேஞ்ச் பண்ணியிருப்பேன், அஞ்சு ரூபாய் காயின்னு சேஞ்ச் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியலை. அதை நல்லா கவனமாக பாருங்கள், அந்த கொஸ்டினில் சேஞ்ச் இருக்குது. அப்படி நீங்கள் கரெக்டாக கொஸ்டினை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இதுதான் வரும். ஸோ இந்த வீடியோ பார்க்காதவங்க முன்னாடி இப்போ நான் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் சேர்த்து அப்புறம் கொஞ்சம் புக் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரிலாம் சேர்த்து கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ரெகுலராக பார்த்துட்ருக்கவங்க இப்போ புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னதுனால பண்ணிட்டேன். ஃபோர் ஃபைவ் டூ அதுக்குரிய ஆன்சர் அதான். கொஸ்டினை கொஞ்சம் கரெக்டாக ரீட் பண்ணணும். இப்படி தான் நம்ம அவசரத்தில் தப்பு பண்ணுவோம். நீங்கள் வந்து அந்த ரெண்டு ரூபா காயினே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அது வந்து அஞ்சு ரூபா காயின் நான் மாற்றிருப்பேன். அதனால கொஸ்டின் ரீட் பண்ணி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தலாம். ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்களில் முப்பது பேர் மாணவர்கள் எனில் மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையேயான விகிதம். இப்போ டோட்டலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐம்பது மாணவர்கள் கொடுத்துருக்காங்க, முப்பது பேர் மாணவர்கள். ரிமைனிங் எவ்வளோ இருப்பாங்க மாணவிகள்? மொத்தம் ஐம்பது கொடுத்ததுனால இருபது பேர் இருப்பாங்க. ஸோ டோட்டலாக இப்போ ஐம்பது வந்துடுச்சு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அப்படியே போயிடுச்சு. இப்போ பாருங்கள் என்ன மீறுது? த்ரீ is to two. இதுதான் ஆன்சர். இடையான விகிதம் மூணு is to ரெண்டு. தமிழ்நாட்டில் ஆறுகளின் சரணாலயம் என்று டேஷ் அழைக்கப்படுகிறது. சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம். இதுதான் ஆறுகளின் சரணாலயம். உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலமாக இருப்பது எது? தமிழ்நாடு. சரியான விடையை தேர்ந்தெடு. ஸோ எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய விடை டி, ரெண்டு மற்றும் மூணு சரி. தென்னிந்திய மக்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் யார்?
தென்னாட்டு திலகர் வ உ சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லுவாங்க. கொஸ்டின் வந்து இப்படி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், தென்னாட்டு திலகர் எல்லாமே வ உ சிதம்பரனார் தான். முதன் முதலில் நீதி கட்சி டேஷ் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம். இதுதான் ஃபர்ஸ்ட் நீதி கட்சியோட பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஷ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். கல்கத்தா கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். அப்புறம் தேசிய காங்கிரஸ் மாநாடுலாம் எங்கே நடந்தது? ஒவ்வொரு தடவையும் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் மாநாடுலாம் பார்த்து வச்சுக்கணும். நெஞ்சையெல்லாம் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சரியான தமிழ் சொல் தெரிவு செய்க. ஃபோக் ஆர்ட்ஸ், நாட்டுப்புற கலைகள். ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ந. பிச்சமூர்த்தி. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்கள் முதன்மையானது. தண்டி அலங்காரம். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது? மனோன்மணியம். கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? அமைச்சர் விருது வழங்கினார். இதான் செய்வினை வாக்கியம். விருது வழங்கப்பட்டதுன்னா செயற்பாட்டு வினை. வாணிதாசனின் நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன், அதுவும் கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? இது நம்ம தமிழ் நோட்ஸ்லேயே கொடுத்துருப்பேன் நான். கரூர். தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் ம. பொ. சிவஞானம். அம்பேத்கரின் இயற்பெயர் டேஷ் ஆகும். பீமாராவ் ராம்ஜி. ஆதிரியான் என்பது எவ்வகை பெயர் சொல்லை குறிக்கிறது? இது வந்து காலப்பெயர். சொற்களை முறைப்படுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். நா அப்படின்னா நாக்கு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தாலாட்டு பாதம். தாள் அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த நாவினால் பாடக்கூடியது தாலாட்டு. தாள்னா உங்கள் தாள் பணிந்து வணங்குகிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, பாதம் பணிந்து. ஸோ தாலாட்டு பாதம். வேர்ச்சொல் காண்க. நாளம், நாள். பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது.
வினாவழு. பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், தண்ணீர் தொட்டி, அத்திக்காய், ஆலங்காய். இதில் எது பொருந்தாதது? தண்ணீர் தொட்டி, மீதெல்லாம் காய் வகை. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை அறுபத்தி நாலு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இருநூற்று இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. அகர வரிசையில் அமைத்தெழுதுக. ஸோ இதுதான் அதுக்கு கரெக்டான விடை. மண், மான், மிளகு, அந்த ம, மா, மீ, மீ, மு, மு அந்த ஆர்டர் வந்து பாருங்கள். அகநானூறு டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. நெடுந்தொகை. அகநானூறு நெடுந்தொகை எனவும் அழைக்கப்படுகிறது. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நே, சி, து, மோ. து இதான் பகை. தவறான ஒலிமரபு சொல்லை தேர்வு செய்க. புறா குழறும் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது தவறு. புறா வந்து குணுகும், கூகை தான் குழறும். இதெல்லாம் கரெக்டு. குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும். இதுதான் தப்பு. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் திருவிக திருவி கல்யாண சுந்தரனார். இந்த பெரியாரோட அடிநீர்களை தான் நான் வந்து தமிழ் படிக்கணும்னு யாரும் சொல்லியிருப்பாருன்னா உ வே சாமிநாதன். அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது?
நாட்டுப்புற பாடல். நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு வந்து எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கீங்க, உங்களால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.